அன்பார்ந்த ஜெவன் தேவனுடைய ஜனமே, இதோ இந்த வேளையிலே என் அன்பார்ந்த வணக்கத்தை உங்களுக்கு தெரிவுபடுத்துகிறேன். கர்த்தருடைய வேதம் என்ன சொல்லி இருக்கிறது, கர்த்தர் நம்மோடு என்ன பேசுகிறார், என்ன விதமான ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று வேதத்தை தியானிப்போம். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்றால், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த மகிமையான வார்த்தையை தியானித்து பார்க்க கர்த்தர் தருணத்தை கொடுத்தார். கடந்த மாதம் முழுவதுமாய் அவர் நம்மை கிருபையோடு காத்து கொண்டார். ஜீவனை கொடுத்து புதிய மாதத்தையும் துவங்க அவருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்திருக்கிறது. நாம் எதிர்பார்க்கிறதான எதிர்பார்த்து இருந்ததான சகலவிதமான காரியங்களையும் செயல்பாடுகளையும் சுகத்தையும் பலத்தையும் இந்த புதிய மாதத்திலே கொடுத்து நம்ம இருதயத்தை சந்தோஷப்படுத்தி அவருடைய நாமத்துக்கு மகிமையாக வாழ உதவி செய்வார். அவருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. அவருக்கு நாம் பயந்து வாழும்பொழுது நமக்கு அவர் ஜீவனை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த ஜீவன் நம்மை துன்பப்படுத்துகிற ஜீவனாய் இராதபடி, நம்மளை வேதனைப்படுத்துகிற சரீரமாய் இராதபடி, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். கர்த்தாவே, இந்நாளிலே எனக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்திருக்கிறீர். போதுமான ஆசீர்வாதத்தையும் கொடுத்து இந்நாள் வரை என்னை ஜீவனோடு காத்திருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே என்று நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இந்த புதிய மாதத்தை கடந்து வருவோம். தீமை அவனை அணுகாதே என்று சொன்ன தேவன் தீமை நம்மளை இந்த புதிய மாதத்திலே அணுகாதபடி அவர் நம்மை பாதுகாத்து கொள்வார். கிருபையினாலே நம்மளை முடிசூட்டி வழி நடத்துவார். அவர் நம்பியிருக்கிற பிள்ளைகளை அவர் ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். அவருடைய வல்லமையினாலே மகிமையினாலே அவர் பிள்ளைகளை பாதுகாத்து ரட்சிப்பார். இந்த புதிய மாதத்திலே நாம் எதிர்பார்க்கிறதான ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற விசுவாசத்தின் நம்பிக்கையோடு இந்நாளை கடந்து வருவோம். கிறிஸ்து தாமே நம் குடும்பத்தையும் நம்மையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து நம்மளை சந்தோஷப்படுத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. இன்றும் என்றும் சதா காலங்களிலும் கர்த்தருடைய கிருபை நம்மளை மூடிக்கொள்வதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.